இந்திய பாராளுமன்ற தேர்தலின் முதல் கட்ட வாக்குப்பதிவுகள் குறித்து சிறப்பு தொகுப்புகளை நமது செய்தியாளர்கள் தருகிறார்கள். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது மதிவதனன். நாடே எதிர்பார்க்கும் கரூர் நாடாளுமன்ற தேர்தல் அமைதியான முறையில் வாக்குப்பதிவு நடைபெற்று வருவதாக கரூர் மாவட்ட செய்தியாளர் சம்பத்குமார் வாக்குப்பதிவு களத்தில் இருந்து தெரிவிக்கிறார். இனி விரிவான செய்திகள். நடைபெறும் நாடாளுமன்ற தேர்தலில் முதல் கட்ட வாக்குப்பதிவு தமிழகத்தில் நடைபெற்று வருகிறது. தமிழகத்தில் உள்ள 39 தொகுதிகளில் இல்லாத ஒரு தனி சிறப்பு கரூர் நாடாளுமன்ற தொகுதியில் அரங்கேறியுள்ளது. இந்த தொகுதியில் மட்டும் 54 வேட்பாளர்கள் களத்தில் உள்ளனர். தமிழகத்தில் அதிகபட்ச வேட்பாளர்கள் களத்தில் உள்ள தொகுதி கரூர் நாடாளுமன்ற தொகுதியாகும். இதில் பாரதிய ஜனதா கட்சி சார்பில் செந்தில்நாதன், காங்கிரஸ் கட்சி சார்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜோதிமணி, அதிமுக சார்பில் தங்கவேல், நாம் தமிழர் கட்சி சார்பில் கருப்பையா உள்ளிட்ட 54 வேட்பாளர்கள் களத்தில் உள்ளனர். கூடுதல் தகுதியாக பாரதிய ஜனதா கட்சியின் தமிழக தலைவர் அண்ணாமலையின் சொந்த ஊர் கரூர் மாவட்டமாகும். இன்று கரூர் மாவட்டம் அரவக்குறிச்சி தாலுகா சூடாமணி ஊராட்சியில் உள்ள ஊத்துப்பட்டியில் அண்ணாமலை தனது வாக்கை செலுத்தினார். அருகில் உள்ள திருமங்கலம் ஊராட்சி ஒன்றிய துவக்கப் பள்ளியில் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜோதிமணி தனது வாக்கை செலுத்தினார். கரூர் மார்னிங் ஸ்டார் பள்ளியில் அதிமுக வேட்பாளர் தங்கவேல் தனது வாக்கை பதிவு செய்தார். கரூர் ஆண்டான் கோயில் கிழக்கு அரசினர் மேல்நிலைப் பள்ளியில் முன்னாள் அமைச்சர் MR Vijayabaskar தனது வாக்கை செலுத்தினார். கரூர் நகராட்சிக்கு உட்பட்ட கோட்டைமேடு பள்ளியில் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் கருப்பையா தனது வாக்குப்பதிவு செய்தார். கரூர் மாவட்டத்தில் வாக்குப்பதிவு அமைதியாக நடைபெற்று வருகிறது. வாக்குப்பதிவு துவங்கி காலை 9 மணி நிலவரப்படி ஏறக்குறைய 12 முதல் 13% வரை சராசரியாக வாக்குகள் பதிவாகி வருகிறது. G3 செய்திகளுக்காக கரூர் மாவட்ட செய்தியாளர் ரா. சம்பத்குமார்.
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G3 online டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.